உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இது செவ்வாய் வக்கரம். இந்த செவ்வாய் என்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 2 குடையவன் 7 குடையவன். 2 7. ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம், குடும்பஸ்தானம். ஏழாம் இடம் என்பது கலத்தரஸ்தானம். இவன் போய் வக்கரமாயிட்டா, அதாவது உலகத்துல என்ன வேணா நடக்கலாம், என்ன வேணா நடக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களை விட்டு எது போனாலும் இந்த பணம்ங்கிற ஒரு விஷயம் உங்களை விட்டு போயிடுச்சுன்னா உங்களால் மூவ் பண்ண முடியாமல் மாட்டிப்பீங்க. இதான் ப்ராக்டிக்கல் நான் சொல்றதெல்லாம். மற்றவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு ஞானம் இருந்தால் போதும், அது இருந்தால் போதும், இது இருந்தால் come to the practical லைஃப்பா. உண்மையிலேயே உங்களுக்கு பணம் இல்லைன்னா நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரக் ஆகிடுவீங்க. வாடகை கட்டணும், இது பண்ணணும், வண்டி இஎம்ஐ கட்டணும், அது பண்ணணும், இது பண்ணணும், பணம் இப்போ வரும், மத்தியானம்னா அது வரும், நாளை காலைல இது வரும். ஒரு தைரியமாக தூங்குவீங்க, தைரியமாக குழந்தையோட முதல்ல விளையாடுவீங்க. இந்த டென்ஷனை வச்சுக்கிட்டு குழந்தை விளையாடினா கூட உங்களால் விளையாட முடியாது. உங்கள் மனைவி ஒரு படத்தை கூப்பிட்டா கூட இப்போ ரொம்ப முக்கியம் படம், அவன் இங்கே எவ்வளோ கஷ்டப்படுறான் அதையே சொல்லிகிட்டே இருப்பீங்க. ஸோ பிரச்சனை என்னன்னா, இந்த பணம்ங்கிற பெரிய டென்ஷன் தலைமையில வந்து உட்காந்துருச்சுன்னா உங்களால் குடும்பத்து மேலேயும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, உங்களால் குழந்தை மேலேயும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. அப்போ இதுதான் உங்கள் தலைமையில வந்து உட்கார போகுது, உட்காந்துருச்சு, ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. ஸோ 2 7 கூடியவர் துலாம் ராசிக்காரர்களுக்கு சுத்தமாக பணமே இருக்காதுங்கிறதான் உண்மை. சுத்தமாக பணமே இருக்காது, தான் உங்களுடைய நிலைமை. ஸோ அப்போது இந்த 2 7 கூடியவர் வந்து உங்களுக்கு வந்து என்ன ஆகிறார்? மறைந்து விடுகிறார், வக்கரம் பெற்று விடுகிறார். அப்போ குடும்பஸ்தானாதிபதி வக்கரம் பெறுகிறார். அதே மாதிரி 7 கூடியவர் வக்கரம். ஒய்ஃப் கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்க, ஒய்ஃப் கிட்ட ரொம்ப பத்திரமா ஹேண்டில் பண்ணுங்க. இதுதான் முக்கியம். பாயிண்ட் நம்பர் 1 அதுதான். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இருக்கிற பெரிய பிரதானமான விஷயம் என்னன்னா, ஒரு சின்ன கதை சொல்றேன் கேளுங்க. ஒய்ஃப் கூட பிரச்சனை வரும், நிறைய பிரச்சனை வரும், வரதான் செய்யும். அதுக்கு என்ன செய்யறது? ஒரு ராஜா இருக்கார். அந்த ராஜா என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய சைதன்யத்தோட தன்னோட படைகளோட சேர்ந்து ஒரு நாட்டுக்கு எதிர்த்து போரிட செல்கிறார் அந்த ராஜா. அப்போ போரிட போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, தெரிஞ்சுக்கிறார் எதிராளி வரப்போறான், போராடுற வர்றவன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசன், சக்கரவர்த்தி, அவர் எதிர்த்து போரிட போறோம். அவர் தன்னுடைய படைபலத்தோட வந்து நிற்கிறார். யார்? எதிராளி, எதிர்நாட்டு அரசன். இப்போ இந்த பிராணத்தை எப்படி ஹேண்டில் பண்ண போறோம் அப்படிங்கிறது இவருக்கு தெரியல இந்த ராஜாக்கு. இவர் என்ன பண்றார், தன்னுடைய சைதன்யம், அதாவது தன்னுடைய படை வீரர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்றாரு, நீங்க போய் ஆளாளுக்கு ரெஸ்ட் எடுங்க, போங்க, அந்தந்த முகாம்களுக்கு போய் நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் சொல்ற வரைக்கும் நீங்க வராதீங்க, எல்லாரும் போங்கன்ட்டு போயிட்டார். எல்லாரும் அவங்கவுங்க இடத்துக்கு போயிட்டாங்க, மறைஞ்சிட்டாங்க, அந்த இடத்துல யாரும் இல்லை, எல்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துக்கு போயிட்டாங்க. இப்போ இந்த ராஜா என்ன பண்றாரு, மேண்டலின்னு சொல்லுவாங்க, ஒரு பெரிய ஒரு இது மாதிரி இருக்கும், வீணை மாதிரி இருக்கும், அதை எடுத்து வாசிக்கிறார், வாசிக்கிறார், வாசிக்கிறார். அவர் பாட்டுக்கு வாசிச்சிட்டே இருக்கார்.
என்னடா ரோம் நகரம் எரியும் பொழுது நீரோ மன்னன் பிடில் வாசித்தானாம்ங்கிற மாதிரி, என்ன இவர் வந்து இவர் வந்து மேண்டலின் வாசிச்சுட்டு இருக்காரு, இவர் என்ன ஆச்சரியமா இருக்கேன்னு எல்லாரும் ஆச்சரியமா பார்க்குறாங்க. ராஜாவோட மூவ் அவங்களுக்கு தெரியல, என்ன பண்றாருன்னு தெரியல. அப்போ எதிராளி சத்ருக்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர் வந்து அந்த எதிர்நாட்டு ராஜா அப்படி குதிரையில வந்து நிற்கிறார், இப்படி நிற்கிறார், நின்றுட்டு இப்படி பார்க்குறாரு, இந்த ராஜாவை பார்க்குறாரு. ரொம்ப கேஷுவலாக நம்ம இப்படி உட்காந்துருப்பார் தெரியுமா தலைவர் யாரு, அது என்ன படம், அதில் உட்காந்துருப்பாரு ரஜினிகாந்த். ஏய் யாருக்காவது பொண்டாட்டி புள்ளன்னு சென்டிமெண்ட் இருந்தா அப்படியே ஓடி போயிரு அப்படி அந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு. மலர்ந்து மலராத பாதி மலர், முன்னாடி ஒரு ஃபயர் எரிஞ்சிட்டு இருக்கோம். தலைவர் ரஜினிகாந்த் இப்படி உட்காந்துருப்பார், அந்த போஸ்ல உட்காந்துட்டு இருக்காரு. உட்காந்த உடனே எதிராளி நாட்டு ராஜாலாம் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, ஏதோ திட்டம் வச்சிருக்கானுங்க, சும்மாலாம் ஒருத்தன் வந்து இவ்வளோ பெரிய கூட்டம் வருது உட்காந்துட்டு வயலின் இது வாசிக்கிறாங்க அப்படின்னா, மேண்டலின் வாசிக்கிறாங்கன்னா சும்மாலாம் ஒன்றும் கிடையாது, இவருக்கு பின்னாடி ஏதோ திட்டம் திட்டி வச்சிருக்காரு, நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும், நம்ம போயிட்டு இன்னொரு நாள் வரலான்னு திரும்பி போயிட்டானா. திரும்பி போனதுக்கப்புறம் படை வீரர்கள்லாம் வந்து சொன்னாங்களாம், என்ன ராஜா அவங்க போயிட்டாங்க அப்படின்னோடனே, ஏதேனும் ஒரு வழி இருக்கும். இதான் அவர் சொன்ன ஒரு வார்த்தை, அந்த ராஜா சொன்ன வார்த்தை. பிரச்சனையை எதிர்கொள்றதற்கு ஏதேனும் ஒரு வழி இருக்கும். நீங்க நினைச்சுக்கிறீங்க இந்த பிரச்சனையை நேரா போரிட்டு சரி பண்ணலாமா, நம்மகிட்ட யானைப்படை இருக்கா, நம்மகிட்ட காலாட்படை இருக்கா, இவனை எப்படி ஃபேஸ் பண்ணுவோம், இப்படிலாம் யோசிக்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது. இதுக்கு எதுவுமே சம்பந்தம் இல்லாம ஏதேனும் ஒரு ஸ்பெஷல் வழி கூட ஒன்று கடவுள் தருவார். கடவுள் நினைத்தால் உங்களுக்கு ஏதேனும் ஸ்பெஷல் வழியை கூட தருவார். அந்த ஸ்பெஷல் வழி தான் இந்த பயமுறுத்துற வழி. அவனே அவனே நினைச்சுக்கிட்டான் இவர் ஏதோ ஒன்று பண்ண போறாங்கன்னு. அப்போ என்ன நமக்கு புரியுறது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னால், ஒரே விஷயம், ஒரு பிரச்சனையை எப்படி வேணா தீர்க்கலாம். இப்படிதான் தீர்க்கணும்னு நீங்க ப்ரீ டிட்டர்மைன் பண்ணாதீங்க. 7 என்பது என்ன அப்படின்னா, 7ங்கிறது உங்க மனைவி, 7ங்கிறது கூட்டு தொழில், 7ங்கிறது உங்களோட வியாபாரம், 7ங்கிறது உங்க பிஸ்னஸ், 7ங்கிறது உங்க அந்நிய வர்த்தகம், 7ங்கிறது என்னன்னா உங்களோட எக்ஸ்போசர், 7ங்கிறது உங்களுடைய கூட்டு முயற்சி எல்லாம். இதுல பிரச்சனைகள் வரும் பொழுது நேரடியாக தான் தீர்க்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. இளமர காய்மறையா கூட தீர்க்கலாம் அந்த பிரச்சனையை. உங்க ஒய்ஃப்ட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணி தான் உங்களை ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. I love யூன்னு ஒரு ரோஸ் கொடுத்தும் சமாதானம் பண்ணலாம். மேட்ரு என்ன, விஷயம் தீரணும், அதுக்கு என்ன வழியோ அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். போரில் ஆயுதங்கள் முக்கியமே இல்லை, வெற்றி மட்டுமே முக்கியம். இதில் புரிஞ்சுக்கணும், போரில் ஆயுதங்கள் முக்கியம் இல்லை. இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. போரில் ஆயுதங்கள் முக்கியம் இல்லை. நான் என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை எதிராளி தான் முடிவு செய்கிறான். புரியுதா? ஸோ அப்போ எதிராளி வர்றவன் என்ன நினைச்சுக்கிறான்னா, நாமளும் அவனை மாதிரி சண்டை போடுவோம்னு நினைச்சிட்டு வரான். சண்டை போட தேவையில்லை, இதை சாதுரியமாக கூட ஹேண்டில் பண்ணலாம். சொல்றவனா லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணிட்டு போடான்ட்டு தட்டி விட்டு போயிட்டீங்கன்னா அவன் பாட்டுக்கு போயிடுவான்.
ஆனால் நீங்கள் அதை வளர்த்தும் போது அது வளருது. பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் பாருங்களேன், எல்லா விமர்சனங்களுக்கும் பதிலே சொல்ல மாட்டாங்க. பெரிய பெரிய அரசியல், உதாரணத்துக்கு நான் ஏங்க அங்கெல்லாம் போகணும், என்னோட கமெண்ட்ஸ் எடுத்து படிச்சு பாருங்க, எல்லாத்துக்கும் உட்காந்து நான் பதிலாக சொல்லிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்களால் வாழவே முடியாது. விமர்சிப்பவர்களுக்கு வேறு வேலை இல்லை, விமர்சிப்பார்கள். நம்ம பொழப்பை பார்த்து போனோம். ஸோ இப்போ ஏழாம் வீட்டுக்கு அதிபதி உங்களுக்கு வக்கரம் பெறும்பொழுது உங்கள் ஒய்ஃப்க்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி வருது. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள பிரச்சனை கிடையவே கிடையாது. சம்பந்தமே இல்லாமல் ஒருத்தனை பற்றி நீங்கள் டிஸ்கஷன் பண்ணீங்க, அவனுக்காக வக்காலத்து வாங்கிட்டு இப்போ சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. இது எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. இதுக்கும் உங்கள் காதலுக்கும் சம்பந்தமே கிடையாது. இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. மற்றவர்களுக்காக நீங்கள் வாதிடும் நேரம் தான் மிகவும் அதிகம். மற்றவர்களுக்காக நீங்கள் செலவு செய்யும் நேரம் தான் மிகவும் அதிகம். இந்த மற்றவங்க கதையவே விட்டுருங்கன்றேன், உங்கள் கதையை மட்டும் பாருங்க, எல்லாம் சரியாகும். ஸோ அப்போ இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் வக்கரம் என்பது ரெண்டு கூடியவன் வக்கரம் என்பதால் என்ன ஆகும்னா பண வரவுங்கிறது ரொம்ப கம்மியாயிடும். பண வரவு, அதான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், ப்ராஜெக்ட் எம், பண வரவு கம்மியாயிடும். அப்போ பணம் கம்மியானா என்ன செய்யணும்? பிஸ்னஸை கொஞ்சம் கொஞ்சம் லோக்கலாக ஓட்ட முடியுமா பாருங்க. சார் நம்மகிட்ட ஒரு ஃப்ளைட் இருக்குது சார், நம்ம சென்னையிலேருந்து மதுரை வரைக்கும் அந்த ஃப்ளைட்டை வச்சுருக்கோம். இந்த ஃப்ளைட்டில் கூட்டம் வந்ததுன்னா அந்த ஃப்ளைட்டை ஏற்றி விட்டு பறக்க போகிறோம். அந்த ஃப்ளைட்டில் கூட்டமே வரலன்னா ரெக்கையை மடக்கி விட்டு சேரட்டோவோ ஓட்ட போகிறோம். மொத்தத்தில் குடும்பம் சாப்பிட்ணும், குடும்பம் நல்லா இருக்கணும். ஃப்ளைட்டை ஃப்ளைட்டாக தான் பார்க்கணும் ஏதாவது அவசியம் இருக்கா என்ன? நான் சொல்கிற இந்த தத்துவத்தை உலகத்தில் எவனுமே சொல்லியிருக்க மாட்டான். அப்போது ஃப்ளைட் ரெக்கையை மடக்கி விட்டு சேராட்டோவை கூட ஓட்டலாம். பெரிய சேராட்டோ இது, 500 பேர் உட்கார்ற சேராட்டோ. நீங்கள் யோசிக்கிறதுல தான் இருக்குது எல்லாமே. ஸோ அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம பிஸ்னஸ் நல்லா போகணும் போல, இன்னொரு நாள் ஆஃபர் போட்டு விடுங்க. இன்னொரு நாள் 1000 ரூபாய்க்கு, இன்னொரு நாள் 500 ரூபாய்க்கு, இன்னைக்கு ஒரு நாள் எதையாவது ஒன்று போட்டு ஓட்டுங்க. மொத்தத்தில் என்ன வேணும் அப்படின்னா, இன்னைக்கு மட்டும் நம்ம கடையில் பொருள் வாங்குற எல்லாருக்கும் கப்பலோட்டிய இது படத்தில் சரோஜா தேவி நடித்த ஒரே அவருக்கு பயன்படுத்திய சோப்பு டப்பா ஃப்ரீ, அந்த படம் பார்த்துட்டீங்களா இல்லையா? அந்த மாதிரி எதையாவது ஒரு பரிசு கொடுத்தாது மொத்தத்தில் கம்பெனி ஓடணும், அவ்வளோதான். சில கீழே போயிட்டு இருக்கு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகம் பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நம்ம ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனி பயிற்சி யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ள வேண்டும். ஹோமத்துக்கு நான் என்ன பண்ணணும், எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணணும், கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.